ஹே கைஸ், கேமர்ஸ்க்கு இது ஒரு நல்ல வருஷமா அமைஞ்சிருக்கு. ரிலீஸ் ஆன கேம் லிஸ்ட்ல நிறைய கேம் பெஸ்டா வந்திருக்கு. லார்ட்ஸ் ஆஃப் the fallen இரண்டாயிரத்து பதினான்கில் ரிலீஸ் ஆகி கமர்ஷியலாவும் ரிவ்யூவிலும் தோல்வியடைந்து அதே பேரில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ரிலீஸ் ஆகி வெற்றியடைந்த கேம் தான் இது. ஃபர்ஸ்ட் கேமோட யூனிவர்ஸ்ல ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் நடக்கிற கதை சீக்வல் தான் இந்த கேம்.
Stand vigil for signs of his return.
இது முழுக்க முழுக்க டார்க் சோல்ஸ் கேம் ஃபார்முலாவை வச்சு உருவாக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பாஸ் டிசைனையும் காம்பேட் கேம் பிளேயும் அருமையா வந்திருக்கு. வெப்பன் வெரைட்டிஸும் டிசைனும் ஏராளமான யூஸ்ஃபுல் ஸ்பெல்ஸ் கேமினை வெற்றியடைய உதவி இருக்கு. முக்கியமாக அம்ப்ரால் லேம்பின் எக்ஸ்ப்ளோரேஷன் சிஸ்டமுமின் மூலம் dimension to dimension puzzle solving, boss battles, enemies weakness என வித்தியாசமான களத்தை நமக்கு அமைச்சு கொடுத்திருக்காங்க.
In order to fight the darkness.
Assassin's Creed பிரான்ச்சைஸின் latest entry தான் இந்த Assassin's Creed Mirage.
He honored the creed. He challenged it. So must
Mirage full and ஃபுல்ல ஸ்டெல்த் கேமா களம் இறங்கி இருக்கு. இந்த கேம்காக உருவாக்கப்பட்ட பாக்தாத் இமர்ஷனா இருக்கு.
Came to us, he was little more than a common thief.
இது ஒரு நல்ல Assassin's Creed open world game. நீங்க அசாசின்ஸ் கிரீட் கேம்களை விரும்பினால் மிஸ் பண்ணக்கூடாத கேம் இது.
We could always try the front gate.
Mirage X P சிஸ்டத்தை நீக்கி பிளேயரையும் கேம் வேர்ல்ட் கேரக்டரையும் ஈக்குவலான லெவல் சிஸ்டம்ல வச்சு ஸ்டெல்த் கேம் பிளேவை இன்ட்ரெஸ்டிங் ஆக்கி இருக்கு. காம்பேட் சிஸ்டம் லிமிடெட் தான், ஆனால் சேலஞ்சிங்கா இருக்கு. Previous Assassin's Creed titles hundred hours bloated இருந்த கேம் பிளே டியூரேஷனை கிறிஸ்ப் அண்ட் கிளியரா டுவெண்ட்டி ஹவர்ஸ் ரெடியூஸ் பண்ணது அட்வான்டேஜா அமைஞ்சிருக்கு. Star Wars Jedi Fallen Order follow up ஆய் கண்டினியூ ஆகிற கேல் கெஸ்டிஸ் அட்வென்ச்சர்ஸ் தான் ஸ்டார் வார்ஸ் ஜெடை சர்வைவர். இங்க புது கதையும் நிறைய புது எனிமீஸையும் நிறைய பிளானட்ஸ் எக்ஸ்ப்ளோர் செய்ய காத்து கிடக்குது. இங்க லைட் சேபர் வெப்பனை காம்பேட்ல single handed, double handed, staff, cross blade இப்படி பலவிதமா ஃபைட்டிங் ஸ்டைல் யூஸ் பண்ணலாம். ஸ்டார் வார்ஸ் யூனிவர்ஸ்ல இது ஒரு நல்ல அட்வென்ச்சர். இங்க இருக்கிற நிறைய பிளானட்ஸ் ஒவ்வொன்றும் வித்தியாசமான அட்வென்ச்சர்ஸ்க்காக காத்து கிடக்கிறது. சர்வைவர் ஒரு அழகான டீடைல்டு என்வாயர்மெண்ட்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ் கொண்ட ஒரு கேம். எக்ஸ்ப்ளோரேஷனுக்கான புதுசா பெரிய டைவர்ஸான யூனிவர்சல்ல மீண்டும் வரும் கேரக்டர்ஸ், மறக்க முடியாத லொகேஷன்ஸ், அற்புதமான கதை, சுவாரஸ்யமான கேம் பிளேன்னு ஒரு இமர்ஷனான கேம் தான் இந்த ஸ்டார் வார்ஸ் ஜெடை சர்வைவர்.
இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றின் ஆரம்பத்தில் ரிலீஸ் ஆனது. ஆனா இது இரண்டாயிரத்து எட்டின் சிறந்த கிளாசிக் டெட் ஸ்பேஸ் கேமின் ரீமேக்.
Strange.
இப்போ கேம் கிரியேட்டர்ஸ் இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, கரண்ட் ஜெனரேஷனுக்கு ஏத்த மாதிரி கேமைய ஃபுல் ஓவர்ஹால் பண்ணியிருக்காங்க. Fluid game play, advanced graphics, அங்க இங்க சின்ன சின்ன கேம் பிளே ட்வீக்ஸ்னு கேம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்கிருக்கு. பழைய கேமுக்கும் புதிய கேமுமில் உள்ள சில கட் சீன்ஸ் மாறி இருக்கு.
Uniforms.
இது முழுக்க முழுக்க டார்க் அட்மாஸ்பியரால் உருவாக்கப்பட்ட சைஃபை ஹாரர் கேம். இந்த ரீமேக் ஒரிஜினல்ல கிட்டத்தட்ட எல்லா வகையிலும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு.
You see anyone in flight control?
இந்த கேமோட டிஸ்டிங்டிவ் டிஸ்மெம்பர்மெண்ட் சிஸ்டம், அதாவது எனிமீஸோட பாடி பார்ட்ஸஸை தனித்தனியா கட் பண்ணி எனிமியை வீக் ஆக்கி கொள்ற அந்த டாக்டிக்கல் கேம் பிளே மெக்கானிக் ரொம்ப அருமையா வந்திருக்கு. டெட் ஸ்பேஸ் ஒரு சூப்பர் ரீமேக். அப்புறம் without a doubt one of the greatest sci-fi horror game. நீங்க ஒரு ப்ரூட்டலான சவாலான கேம் விளையாடணும்னா இருக்கவே இருக்கு பிளாஸ்பெமஸ் டூ. இது Dark Souls like style game, ஆனா two D hack and slash game. Blasphemous one ஒரு நல்ல சிறந்த கேம், ஆனா எல்லா விஷயங்களிலும் இம்ப்ரூவ்ட் கேம் பிளாஸ்பெமஸ் டூ. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான லெவல்ஸ், சுவாரஸ்யமான பாஸ் பேட்டில்ஸ், ரொம்ப அழகான ஆர்ட், மியூசிக், ஸ்டைல் அண்ட் ஸ்டோரின்னு போரிங்ன்ற ஆஸ்பெக்ட் இல்லாத game.
Of endless orison, Odon, of the Confraternity of Salt.
இந்த வருஷம் ரிலீஸ் ஆன கேம்ஸ்ல தனித்து நிக்கிறது பிளாஸ்பெமஸ் டூ. ஏன்னா இது போல் வேற எதுவும் இல்ல. இந்த வருஷம் ரிலீஸ் ஆன கேம்ஸ்ல கண்டிப்பா ஒரு முறையாவது ட்ரை பண்ண வேண்டிய கேம். இது ஒரு சிறந்த கேம் மற்றும் ஒரிஜினலை விட நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
Keys to open all things.
ரெசிடென்ட்ஈவில் four இரண்டாயிரத்து ஐந்துல ரிலீஸ் ஆகி நல்ல ரிவ்யூஸ் வாங்குச்சு. இது என்னோட ஒன் ஆஃப் the favourite. இன்னைக்கு தேர்ட் பர்சன் கேம்ஸ்ல யூஸ் பண்ற over the shoulder camera angle நல்ல ரிமார்க்கபிள்ல யூஸ் பண்ணது இங்க தான். இப்போ ரெசிடென்ட்ஈவில் ஃபோர் ரீமேக். இது கிளாசிக் ரெசிடென்ட்ஈவில் ஃபோர் இன் முழு ரீமேக். லியான், ஆஷ்லி, லூயிஸ் இப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காங்க.
Saw those people, right? Would you have the same thing inside you?
இப்போ கேம் கிராபிக்ஸ்ல ரொம்ப அழகா தெரியுது. கேமிங் லெவல்ஸ் இப்போ ரொம்ப டீப் தான் ரெக்ரியேஷனா இருக்கு.
I've secured Baby Eagle.
Copy that. Is she okay?
Game play ரொம்ப நல்ல சேலஞ்சிங்கா இருக்கு. எல்லா செப்பரேட் டிஎல்சிஸ் வந்து ஒரே கேமா வந்து இருக்கு.
ஒரு ஹார்ட் கோர் கேமர்ஸ் மட்டும் இல்ல, புதுசா ஆட நினைக்கிறவங்களும் கூட கண்டிப்பா ஆட வேண்டிய game. One of the best survival horror game இது. ஃபேண்டம் லிபர்ட்டி ரெண்டாயிரத்தி இருபதில் ரிலீஸ் ஆன Cyberpunk two thousand seventy seven game in the full on expansion.
Your nervous system took a big hit.
இந்த பேஸ் கேம் ரிலீஸ் ஆகும்போது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியில சிக்கி இருந்தது. இந்த கேம் ரிலீஸ் ஆகும்போது பக்ஸஸும் எரர்ஸ்லயும் சூழ்ந்து ஆட முடியாத ஸ்டேட்ல இருந்தது.
Hey, Mike. Didn't know you had a customer.
பல தரப்பட்ட பேச்சஸால கேம் பிளே இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நடந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில ரிலீஸ் ஆன the full on expansion Phantom Liberty கேமிய தலைகீழா மாத்தி one of the greatest game என்ற பெயரையே வாங்கி கொடுத்திருக்கு.
Rest in piss, shitbot!
இந்த கேம்ல வரக்கூடிய கேரக்டர் கிரியேஷன், வெரைட்டியான கேம் பிளே மெக்கானிக்ஸ், டெப்தான dialogue system, detailed game world, பியூட்டிஃபுல்லான பாடி அப்கிரேட் சிஸ்டம்னு இந்த மெக்கானிக்ஸ் எல்லாம் இந்த கேமை ஒரு டாப் நாச் கேமா மாத்திருக்கு.
Realize how many more people.
இங்க உருவாக்கப்பட்டிருக்கிற என்பிசி கேரக்டர்ஸ் ரொம்ப டெப்த்தான கேரக்டரைசேஷனால பில்ட் ஆயிருக்கு.
Let it rest. Or
அதுல முக்கியமா actor Keanu Reeves Johnny Silverhand character ஒரு நல்ல டெப்த்தான, நல்ல மைண்ட்ல நிக்கக்கூடிய character.
Listen, got a bad vibe about this.
இந்த கேம் கண்டிப்பா ஆட வேண்டிய ஆர்பிஜி.
Take it.
No cocky motherfuckers.
பால்டர்ஸ் gate three அருமையான, நம்ப முடியாத open ended role playing game, அதாவது ஆர்பிஜி. இது பால்டர்ஸ் கேட் சீரீஸில் மூணாவது கேம். இது very focused and challenging turn based game play game. இங்கே நாம உருவாக்குற கேரக்டர்ஸும் சரி, நம்ம சந்திக்கிற கேரக்டர்ஸும் சரி, நம்ம கூட வர்ற கம்பேனியன் கேரக்டர்ஸும் சரி, நம்ம மனசுல ஆழமாக பதிஞ்சிரும்.
The weapon. Our queen watches us. Fail her at your peril.
இது ஒரு எக்ஸலண்ட் கோஆப் கேம். இங்க ஆன்லைன்ல நம்ம மூணு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாடலாம். இது மிகப்பெரிய சேலஞ்சிங் கேம். இத ஒவ்வொரு கேமரும் கண்டிப்பா ஒரு முறையாவது விளையாடி பார்க்கணும். அப்பதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு புரியும். சில பேர் டர்ன் பேஸ்டு கேம்னாலே விளையாட மாட்டாங்க. ஆனா இது ஒரு டாப் நாச் கேம். இங்க நீங்க சூஸ் பண்ற ஒவ்வொரு டைலாக்கும், ஒவ்வொரு டிசிஷனுக்கும் ஸ்டோரி அழகா சேஞ்ச் ஆகும்.
The blade and just
நல்ல அழகான கதை அம்சம் கொண்ட கேம்ல இதுவும் ஒண்ணு.
I'd like to thank you proper.
ஒரு மிகச் சிறந்த ஆர்பிஜி கேம் எப்படி இருக்கணும் என்றதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
Alan Wake two ஒரு NEET survival horror game.
Thrilled to be here for this mystery.
இங்க ஜம்ப் ஸ்கேர்ஸ் ரொம்ப அழகா அமைஞ்சிருக்கு.
Me the way.
இந்த கேமோட மூடும் அந்த டார்க் அட்மாஸ்பியர், அதுல உருவாகிற அந்த சஸ்பென்ஸ்ஃபுல் டென்ஷன், நல்ல ஒரு திகில் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆலன் வேக் டூ ரெண்டு தனித்தனி கதைகளை கொண்டிருக்கு. அதை எந்த வரிசையிலும் விளையாடலாம். ஆலன் வேக் எனும் ஒரு எழுத்தாளர் இருள் உலகில் படும்பாடு மற்றும் சாகா ஆண்டர்சன் என்ற எஃப்பிஐ ஏஜென்ட் தொடர்ச்சியா நடக்கிற கொலைகளை இன்வெஸ்டிகேட் பண்ற ஒரு ஆபீசர்.
To show us to the crime scene. There's the car, so where's the deputy?
ஒவ்வொரு கதைக்கும் நல்ல அழகான டயலாக் சிஸ்டம், அருமையான கேம் பிளே மெக்கானிசம்ஸ் அமைஞ்சிருக்கு.
What were you doing at Cauldron Lake last night? I'm a writer. True crime.
மத்த சர்வைவல் ஹாரர் கேம்ஸை விட இங்க நிறைய புது புது விஷயங்களை ட்ரை பண்ணி அது ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
It doesn't add up. This looks like text.
இது கண்டிப்பா இந்த வருஷத்துல ரிலீஸ் ஆன ஒரு தனித்துவமான கேம். இந்த கேம் விளையாடணும்னா ஆலன் வேக் ஒன் விளையாடணுங்கிற அவசியமே இல்லை. இது ஒரு பெரிய சிறந்த கிரேசியர் செல்டா கேம். இங்க நீங்க நிறைய விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். நிறைய சிம்பிளான பசில்ஸ் பிளஸ் மூளைய கசக்கி பிழிய கூட குழப்பமான பசில்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இங்க கேம் கம்ப்ளீட் பண்ண கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து இருநூற்று ஐம்பது மணி நேரம் நம்ம செலவு பண்ணலாம். இந்த கேமோட குவெஸ்டிங் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்ப்ளோரேஷன் தான். மத்த ஓப்பன் வேர்ல்ட் கேம்ஸ் விட இது ஒரு படி மேலே போய் ஈஸியா நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணியிருக்கு. சர்ப்ரைசிங் டெப்த்ஸ்ன்ற ஒரு புது ஓப்பன் வேர்ல்டு மேப் இருக்கு. Physics system plus dungeons plus combat game play plus நம்ம எக்ஸ்பெரிமெண்டேஷன் இந்த கேமோட நம்மள ஒட்ட வச்சிடும். இது வரைக்கும் வந்த கேம்ஸ்லயே one of the best game இந்த The Legend of Zelda Tears of the Kingdom.